ஹலோ எவ்ரிஒன். கல்வி என்பது வெறும் மதிப்பெண்களை வாங்குவது மட்டுமில்ல, அது வாழ்க்கையையே புரிஞ்சுக்கிற ஒரு பெரிய பயணம். நம்ம குழந்தைகளுக்கு படிப்பு கஷ்டமா இருக்குன்னா அதை ஒரு குறையா பார்க்காம அவங்களுக்கு கூட இருந்து அன்பா ஆதரவா அவங்கள வழி நடத்தணும். முதல்ல குழந்தைகளோட மனச புரிஞ்சுக்க முயற்சி செய்யுங்க. உனக்கு ஏன் படிப்பு வரலன்னு கேக்குறத விட உனக்கு எங்க கஷ்டமா இருக்குன்னு கேளுங்க. ஒருவேளை பாடம் புரியாம இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது மன அழுத்தத்துல இருக்கலாம். அவங்க சொல்றத பொறுமையா காது கொடுத்து கேளுங்க. அடுத்து ஒரு விஷயத்தை படிக்கிறதுக்கு ஒரு சுலபமான வழிய அவங்களுக்காக கண்டுபிடிங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு தனித்திறமை இருக்கும். ஒருத்தருக்கு பாட்டு கேட்டா புரியும், ஒருத்தருக்கு படமா பார்த்தா புரியும். அந்த வழியில கத்துக்க அவங்களுக்கு உதவுங்க. விளையாட்டு, கதை சொல்றது, படங்களை பயன்படுத்துறதுன்னு அவங்க ஆர்வத்தை தூண்டக்கூடிய முறைகளை நீங்க பயன்படுத்தலாம். வெற்றி தோல்வியை பத்தி அவங்களுக்கு சரியான பாடம் சொல்லிக் கொடுங்க. ஒரு தேர்வுல மதிப்பெண் குறைஞ்சா அதனால உலகம் முடிஞ்சு போக போறதில்லை. முயற்சி செய்யறதுதான் முக்கியம். தோல்வி என்பது அடுத்த வெற்றிக்கு வழிகாட்டுற ஒரு படிதான் அப்படின்னு அவங்களுக்கு மனசுல பதிய வைங்க. உங்களுடைய அன்பு, நம்பிக்கை, ஊக்கம்தான் அவங்களுக்கு மிகப்பெரிய பலம். இன்றைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொண்ட இந்த விஷயம் உங்க மனசை தொட்டிருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கைக்கும் சிந்தனைக்கும் தேவையான நல்ல விஷயங்களை நாங்க தொடர்ந்து உங்களுக்காக கொண்டு வரப்போறோம். அதனால நாங்கள் உங்களை சப்ஸ்கிரைப் செய்ய கட்டாயப்படுத்தவில்லை. சப்ஸ்கிரைப் செய்வது என்பது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை, உங்களுடைய விருப்பம். ஆனாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் நாங்க போடக்கூடிய இந்த நல்ல விஷயங்கள், உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி வரும். இந்த செய்தியை பத்தி உங்க மனசுல என்ன தோணுச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மத்தவங்களுக்கும் இது போய் சேர ஒரு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. எங்க சேனல் எப்பவுமே உண்மையான ஆழமான விஷயங்களை மட்டும்தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குது. உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காக தரமான தகவல்களை வழங்குறதுல நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். அடுத்த முக்கியமான செய்தியில் சந்திக்கலாம். நன்றி.